ஹாய் சகோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சார் கேஎம் டெய்லி எபிசோட் போடுறோம். சேக்கு சேக்கு ரொம்ப thanks. ஆனால் சிஸ்டர் ரொம்ப thanks sister, இந்த ட்ராமா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு. ஏஎன்ஆர் ப்ரோ ரொம்ப thanks bro. Hafsa sister ரொம்ப thanks sister, ஹீரோயினை மாசாக காட்டியிருக்காங்க தான். Rajeswari sister, yellow heart sister ரொம்ப thanks sister. Deepa sister, உங்கள் கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. உண்மையிலேயே சொல்லணும்னா அதில் ஒரு சில விஷயம் எனக்கு புரியல, பட் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் சிஸ்டர் எண்பதாவது திருமணத்துக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக எங்களால் வர முடிஞ்சால் வந்திருப்போம். சரி, நான் நல்லா செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. User N D thanks bro. User S R ரொம்ப ரொம்ப thanks. Blue God sister, Ragini Rajendran sister, உங்களை நான் மிஸ் பண்ணேன். ப்ரோ நீங்கள் கேட்குறது எனக்கும் புரியுது. மொத்தம் மூணு எபிசோடு வில்லனாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆ திவ்யா சிஸ்டர், இவங்க ஜோடி டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks sister. இதை விட இன்னும் ரிவெஞ்ச் ட்ராமாலாம் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம முதல்ல நம்ம சேனலில் போட்டுருவோம். ஸ்ரீ சிஸ்டர், நீங்கள் இந்த கமெண்ட் பண்ணுற நேரம். அனுஸ்ரீ சிஸ்டர், சாரி சிஸ்டர், எங்களால் கண்டினியூவாக இனிமேல் நாங்கள் போடுறோம் கண்டிப்பாக. விஜய் விஜய் ஆ சாரி சாரி விஜயா விஜயா ஆ விஜய் விஜய் ஆ விஜய் விஜய் ஆ தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சிஸ்டர். அது நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டு தான். சிஸ்டர் மூணு வருஷமாக கத்தை பார்த்துட்டு மறுபடியும் லவ் பண்ணால் அதெல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கரெக்டாக தான் தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் இந்த ட்ராமா எடுக்கிறவங்களுக்கு தெரியலையே. பேசாமல் நாம ஒரு ட்ராமா ரைட் பண்ணுவோமா sister? Arunachalam bro, heroine idea super அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks bro. Abisharani ஏன் சிஸ்டர் ரொம்ப thanks sister. Poongodi, Vannanilavu, Priya Priya, Megha sister, Gomathi sister, Priya Priyanka sister. என் சிஸ்டர் நீங்கள் சொன்னது சூப்பராக இருந்தது. ஹீரோவே ஒரு வில்லன்டா, அவனுக்கு ஒரு வில்லனா அப்படிங்கிறது. யூசர் எம்டி, ஹீரோ கொஞ்சம் நல்லவனாக தான் தெரிகிறான் அப்படின்ட்டு லாஸ்ட் எபிசோடில் கழுவி கழுவி ஊற்றுனீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவன் பக்கம் சாய ஆரம்பிக்கிறீங்க. மோமன் என்கின்ற அனு சிஸ்டர், ஸ்டார்டிங்லேருந்து ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரே ஆள் நீங்கள் தான். இப்போ ஹீரோ நல்லவனாக காட்டினோடனே அவன் தான் ஹீரோ மெட்டீரியல், அவன் தான் லவ்வர் பாய் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இளவரசி மீது பாவப்பட்டது, எனக்கும் அவங்கள பார்த்தா பாவமாக தான் இருக்குது. உங்கள் பேர் ஸ்டார்டிங்கில் எனக்கு புரியல, பட் வேலன் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ரன்யா குயின் ரொம்ப thanks sister. Anu sister, நான் வில்லத்தனமாக பேசுகிறேனா? ஐயோ கேரக்டருக்கு உள்ளே போயிட்டேன் போலயே. சரி சிஸ்டர், நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேறு லெவலாக இருக்கும்.
லாஸ்ட் எபிசோட்ல என்னாச்சுன்னா, இளவரசியோட பொறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயின் பக்கம் போறது இளவரசிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதுவும் இளவரசியோட ஹஸ்பண்ட் வந்துட்டு சதி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இளவரசியோட அப்பா பேச்சை கேட்டு ஹீரோயின் ரெடி பண்ணிட்டு இருந்த அந்த புத்தாண்டுக்கான நிகழ்ச்சியும் விளக்கேத்துற திருவிழாவை ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு ஜோடியும் சேர்ந்து விளக்கேத்திட்டு இருக்காங்க. இதுல ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து விளக்கேத்தும் பொழுது பக்கத்துல நம்ம குய்யும் நம்ம இளவரசியும் சேர்ந்து விளக்கேத்திட்டு இருக்காங்க. இளவரசி மூஞ்சி தான் வாடி போச்சு, என் கூட விளக்குட வேண்டியவன் அவ கூட சேர்ந்து விளக்கு விட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவ கடுப்பாயிட்டு இருக்கா. அடுத்தது வந்துட்டு அந்த குச்சை எரிக்கிறதுக்கான ஒரு நேரம் வருது.
அப்பதான் அந்த லேடி கிட்ட முன்னாடியே போயிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டால, லேடி அப்படி ஹீரோயின் கூப்பிடுற மாதிரி போயிட்டு வாங்க அந்த குச்சை கொளுத்துங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த லேடி என்ன பண்றாங்கன்னா, நீ இவ்வளோ கிராண்டா ரெடி பண்ணியிருக்கிறதே பெரிய விஷயம், பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ஆனாலும் என்னோட கையில கொஞ்சம் சுளுக்கு விழுந்திருக்கு, அதனால அதை நீயே பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின்ட்ட மாத்தி விடுறாங்க. அவளும் அந்த குச்சை எடுத்துட்டு போயிட்டு அந்த நெருப்புல வச்சு கொளுத்துறா. அதை கொளுத்த கொளுத்த இங்க இளவரசோட அசிஸ்டன்ட்டுக்கு பக்கு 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 பக்குன்னு நெஞ்சில் அடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா மாத்தி கொளுத்துறாங்களே, லேடி கொளுத்துனாதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணாங்க. ஆனா ஹீரோயின் செத்தாதான் இங்க யாருக்குமே கவலை இல்லையே ஹீரோ தவிர. ஹீரோயின் அது வெடிக்கும் வெடிக்கும் தான் யோசிக்கவே இல்லை. இந்த இடத்துல இப்ப என்ன நடக்க போகுது, யார் யார் மாட்ட போறா, அதுக்கு நான் பலியாட ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கா. எரிய எரிய அதுல இருந்து வர புகையில இருந்து எல்லாருமே அந்த வாசத்தை விழுறாங்க. ஆஹா இது வெடி மருந்து அப்படின்ட்டு. அப்பதான் ஹீரோக்கு ஒன்று புரியுது, இது வெடி மருந்து அப்படின்னு. அது வெடிக்க போற நேரத்துல கரெக்டா ஹீரோயினை காப்பாத்திட்டு அவன் மேல பட வேண்டிய நெருப்பு வந்துட்டு அவனோட கையில பட்டுருது. அப்பயும் ஹீரோயினை எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சுதான் அவன் குதிச்சிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா ஹீரோவுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோட கையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அவனுக்கு ஆல்ரெடி ஏதோ ஒரு நோய் இருக்கிறதால கொஞ்சம் சரியாக டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை நினைச்சு அவ ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இவனுக்கெல்லாம் எதுக்குடா நாம ஃபீல் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சுட்டு அங்கிருந்து இவனை கண்டுக்கவே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் யோசிக்கிறா. என்ன இருந்தாலும் உள்ள இருக்கிற காதல், அது மேல இருக்கிறது தானே அந்த வெறுப்பு எல்லாமே, அதையும் தாண்டி வர்றது தான் காதல்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் லவ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஒன்லி சைட்டு தான், மனசு கேட்காம என்ன இருந்தாலும் நம்மளை காப்பாத்தானா அவன் தீக்காயப்பட்டு படுத்திருக்கான் அப்படின்ட்டு அவனோட பக்கத்துலேயே இருந்து எல்லா வேலையும் அவன் நைட்டு ஃபுல்லாக செஞ்சிட்டு இருக்கா. அடுத்த நாள் காலையில எழுந்திருக்கும் போது ஹீரோட மூஞ்சி தான் அப்படியே பளிச்சுன்னு ஹீரோ பக்கத்துக்கு தெரியுது. அப்படியே அப்படியே முடிய தடவி கொடுத்துட்டு எழுந்திருக்கும் பொழுது நான் ஒன்றும் உனக்கு ஹெல்ப் பண்ணல, அது வந்துட்டு எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மழுப்பிட்டு இருக்கா ஹீரோயின். அதுக்கப்புறம் அதுக்கான விசாரணை நடக்குது. அடிபட்டதெல்லாம் அவனால எழுந்து வர முடியாது. அதனால ஹீரோ உள்ள இருந்துகிட்டு விசாரணை நடத்துறான். விசாரணை நடத்துறது யாருன்னா நம்ம குய் தான் நடத்துறாரு. அந்த குய் நடத்துற விஷயத்துல என்ன வருதுன்னா, நம்ம இளவரசியும் லாக் ஆயிருக்காங்க, அவங்களுக்கும் சம்மந்தப்பட்ட மாதிரி தான் அங்கே இப்போ அடிபாட வச்சிருக்காங்க. ஆனா இளவரசி எவ்வளோ சொல்றாங்க, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, என் குடும்பத்துக்கு இதுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையவே கிடையாது, என்ன மேல தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க எவ்வளோ ஆர்கியூ பண்ணிட்டு இருப்ப குவி கரெக்டான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. உங்களுக்கு இதுல சம்மந்தம் கிடையாது தான், ஆனா உங்க பணிப்பெண்ணுக்கு சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே ஒரு மாதிரி பயந்துகிட்டே உட்காந்துருக்கப்ப, இல்ல இது எங்க மேல சம்மந்தப்பட்ட போய் இது ஹீரோயின் தான் வேணும்னே பண்ணியிருக்காங்க. ஓ அப்படியா, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம போயிட்டு வெடி மருந்தெல்லாம் போய் வேங்கிற கடைக்கெல்லாம் போயிட்டு நீ வாங்கிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை அது நான் போவே இல்லை, அது வேற யாரோ வேற யாரோ, சரி வேற யாரோ, அதுக்கப்புறம் சீக்கிரட்டா நீ இப்போ இளவரசியோட அப்பாவுக்கு லெட்டர் எழுதுனதுலாம் எங்கள்கிட்ட மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறப்பதான் ஹீரோயினுக்கே தெரியுது நம்ம கூடவே இருந்துகிட்டு சதி வேலை பார்த்தது இந்த புள்ள பூச்சி தான் அப்படிங்கிற மாதிரி. ஹீரோ என்ன எதிர்பார்த்தான், ஒரே ஒரு விஷயம்தான், இப்ப இளவரசி இங்கிருந்து வெளியில எப்படியாவது அனுப்பணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தான். அதுக்கு கரெக்டான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப அமைஞ்சு கொடுத்துச்சு. அதுக்கேத்த மாதிரியே இப்ப என்ன பண்றாங்கன்னா, இளவரசியோட அப்பாவை கைது பண்ணுங்க, அவர் இந்த மாதிரி தண்டனை பண்ணியிருக்காரு, சட்டத்துக்கு எதிராக நடந்திருக்காரு அப்படின்ட்டு அவரோட அரசையும் அவரோட ஆட்களையும் இங்கிருந்து விரட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அங்க அங்க ஆர்டர் போட்டுறான். இப்போ இந்த இடம் ஃபுல்லா ஹீரோ கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் தான் காட்டுறாங்க. இன்னமும் ஹீரோ கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அவன் எவ்வளோ தன்னோட லவ்வை சொல்ல வரான். ஆனா ஹீரோயினுக்குள்ள இன்னும் கொஞ்சம் வருத்தம் இருக்கு, பழிவாங்கங்கிற எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இருந்தும் லைட்டா அப்பப்போ லவ் எட்டி பாக்குது. இருந்தாலும் வெளியில காட்டிக்க முடியாது, ரிவெஞ்ச் எடுக்க வேண்டிய டைம் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே நேராக ஹீரோயின் சிறைச்சாலைக்கு தான் போறா. இவ எதுக்குடா இங்க போறான்னு பார்த்தா யாரை மீட் பண்ண போறான்னா நம்ம இளவரசியோட அப்பாவை, அதாவது ஹீரோட மாமனார் தான் மீட் பண்ண போறா. அவர் கரெக்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஹீரோயினுக்காக. நீ வருவேன்னு எனக்கு தெரியும், செம்ம இன்டெலிஜென்டா மூவ் பண்ணி நீ இவ்வளவு விஷயம் பண்ணி, அதுவும் ஒரு துரோகியோட பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்க அப்பாவை நீங்க துரோகின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதோ உங்க குடும்பம் இதுல சம்மந்தப்பட்டதுக்கான ஆதாரம் இதுக்குள்ள இருக்கு, இதை காட்டணும்னா நீங்க இங்க ஜெயில இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவரே கொஞ்சம் சாக்காகிறாரு. ஆக மொத்தத்துல நம்ம மாட்டிக்கிட்டோமா, மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட. தெரிஞ்சவங்களோ இல்லை நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களோ ஒரு உதவின்னு வந்து நிற்கிறப்ப நம்மளால முடியல, அந்த இடத்துல என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்றது வேற. ஆனா நம்ம இருந்துக்கிட்டே நீ இல்லை அப்படின்னு சொல்றது வேற. அதை மட்டும் என்னைக்குமே நம்ம பண்ணிடக்கூடாது. இல்லை இந்த கட்டத்தில் அது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சிடலாம். ஹீரோட மாமனார் பண்ண தப்பு அதுதான், அதுதான் இப்போ அவருக்கு வினையா வந்து நிற்கிது. இருந்தும் ஹீரோவோட மாமனார் சமாளிக்கிறாரு, இதுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, இதுக்கும் உங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாதா? இப்போ நீங்க சொல்லலை அப்படின்னா உங்க பொண்ணு இங்கே தான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுங்கிறப்ப அவர் திக்கி திணற ஆரம்பிச்சிடுறாரு. எங்க அப்பாவோட சாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப வேற வழி இல்லாம தன்னோட பொண்ணுக்காக உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமா, முன்னாள் சிட்டிலாடும் நானும் சேர்ந்து தான் உங்க அப்பா இது பண்ணி கொல்ல ட்ரை பண்ணோம், ஆனா அது எதுக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல முடியாது. இப்போ நீங்க அதை எதுக்கு அப்படின்னு சொல்லலை அப்படின்னா உங்க பொண்ணோட நிலைமை வேற மாதிரி மாறிடும் அப்படிங்கிறப்ப இல்லை அதை சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னுட்டு சொல்லிட்டே இருக்கும்போது உங்க பொண்ணை கொல்றதை தவிர எனக்கு வேற வழி தெரியல அப்படிங்கிறப்ப அவர் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது முன்னாள் சிட்டிலாடோட பதவி வேற ஒருத்தருக்கு போற மாதிரி இருந்தது. அந்த போற நபர் வந்துட்டு சரியில்லாத ஆளு, அவரோட பிரச்சனைகளை கண்டுபிடிக்க தான் உங்க அப்பாவை நியமிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த விஷயம் எப்படியும் வெளியில தெரியக்கூடாது, எப்படியாவது அவங்கள அரியணை ஏற்றி ஆகணும் அப்படின்ட்டு தான் ஒன்றை அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணாங்க. அதுவும் உங்க அப்பாவை வற்புறுத்தி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போதான் ஹீரோயினுக்கு புரியுது, நான் நினச்சது போல தான் நடந்திருக்கு, எங்கள் அப்பா ஒருத்தங்களை வந்து வம்படியாக கல்யாணம் பண்ணிக்க சொல்ல மாட்டாரு, ஆக அவர் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டி இருந்திருக்காரு, அதனால என்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, எப்படி உங்களுக்கு மனசு வந்தது, என்ன இருந்தாலும் எங்கள் அப்பாவும் நீங்களும் ஃப்ரெண்டு தானே, ஏன் கரெக்டான நேரத்தில் எங்களுக்கு உதவி பண்ணல, அப்படி ஒரு ஆதாரம் இருந்திருக்கணும், கண்டிப்பாக இவ்வளோ ஒரு சதி நடந்திருக்குன்னா அதில் ஏதாவது ஆதாரம் இருந்திருக்கணும், அப்படி ஆதாரம் இருந்தால் அதை என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறப்ப இல்லை அதை நான் சொல்ல முடியாது சொல்ல முடியாது அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் பயந்துட்டு இருக்காரு. சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. முன்னாள் பிரபுவும் அதுக்கப்புறம் அதில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளும் கையெழுத்து போட்ட ஒரு லெட்ரு ஒரு இடத்துல இருக்கு, ஆனால் அந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப ரிஸ்கான விஷயம், அதை நீ பண்ணிட்டீன்னா உனக்கு ரொம்ப ரிஸ்க்கு, சொல்கிறத கேளு, அங்கே போவாதங்கிறப்ப நான் அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு எங்கள் அப்பா குற்றம் இல்லாதவர் நிரூபிக்கிறோம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களை கொல்ல ஆள் அனுப்புறது நீங்கள் தானே, நீங்கள் தானேங்கிறப்ப அதை நான் பண்ணவே கிடையாது, அது நான் கிடையவே கிடையாது, என்னை நம்பு, என்ன இருந்தாலும் உங்களுக்கு உதவி பண்ணல தான், ஆனால் இப்படிப்பட்ட துரோகத்தை நாங்கள் பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரு கதறாரு. ஹீரோனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு மாதிரி அப்படியே கடுப்பாயிட்டு சோகமாயிட்டு போறா தான் அப்பா நிலைமையை நினச்சி. இளவரசோட அப்பா கதறாரு, அவளை எதுவும் பண்ணிடாத, நீயும் அவளும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா தானே வளர்ந்தீங்க அப்படிங்கிறப்ப அவ அதை பற்றிலாம் கவலைப்படவே இல்லை. அவளை என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மைண்ட் செட்டில் இருக்கா போல. ஹீரோயின் வந்துட்டு அந்த எவிடன்ஸை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானா போறா. தன்னோட பணிப்பெண்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அது ஒரு கோபுரத்தில் இருக்கிற களஞ்சியத்துல தான் இருக்கான். அதை லாஸ்ட் டைம் எப்போ எடுத்தாங்க அப்படிங்கிறப்ப ஒரு திருவிழால நம்ம இளவரசி போய் தான் அதை எடுத்தாங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. இப்போ மறுபடியும் ஒரு திருவிழா நடந்தாதான் அங்கே போக நம்மளை அனுமதிப்பாங்க. நம்ம என்ன திருவிழாவை நடத்துறது அப்படின்ட்டு ஹீரோயின்ட்டு அந்த பொண்ணு கேட்குறப்ப எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு இந்த திருவிழாவில் ஒரு லேடியை காப்பாத்தினாங்கல்ல, அந்த லேடிகிட்ட போயிட்டு ஹீரோயின் பிளான் பண்ணலான்ட்டு போகிறப்ப அந்த லேடி ஹீரோயின் மேல ரொம்ப மரியாதை வச்சு என்னோட உயிரை நீ காப்பாத்திருக்க, நான் உன்னை நம்பினதால தான் அதை நான் பண்ணேன், அதனால நீ எனக்கு எப்ப ஹெல்ப் கேட்டாலும் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஹீரோயினும் அதுக்கு தானே வந்திருக்கேன் அப்படின்ட்டு அவ கரெக்டா எந்த ஹெல்ப் கேட்க போற நேரத்துல அவனோட பணிப்பெண் வந்துட்டு ஹீரோட பணிப்பெண் வந்துட்டு அவருக்கு ஆபத்து ஆபத்துன்னு சொன்னோடனே ஹீரோ அங்க பதறி அடிச்சு போய் பார்த்தா அவனோட நெஞ்சில அந்த அன்பு பாஞ்சதுல அதுல ஏதோ ஒரு விஷயம் கலந்துருக்கு போல. அது அவனை பாதிச்சு அவனை கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு சரியில்லாம ஆக்கிட்டு இருக்குது. போயிட்டு ஜெனரல்கிட்ட கேட்கிறா, காப்பாத்த வேற வழியே இல்லையா வழியே இல்லையா அப்படிங்கிறப்ப எல்லா மருத்துவரையும் இங்க பார்த்தாச்சு, யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவுமே வழி இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர் உடம்புல ஏதோ பாய்சல் இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னு ஹீரோனிக்கு என்ன பண்றதுனே புரியல. ஹீரோ வந்துட்டு நீ என்னை விட்டு போகாத, என்னை பக்கத்துலேயே இரு, அது போதும் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஒரு மருத்துவர் வந்து நான் நிறைய புக்கை படிச்சு நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கேன், ஆனா அந்த விஷயம் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நான் எடுத்துட்டு வரேன், ஒரு மூலிகை இருக்கு, அதை எடுத்துட்டு வரணும்னா நம்ம வடக்கு பக்கம் தான் போகணும் அப்படிங்கிறப்ப வடக்கு பக்கத்துக்கும் இவங்களுக்கும் ஏன் ஆல்ரெடி பஞ்சாயத்து போல, அதுவும் ஹீரோ தான் ஒம்பளத்து வச்சிருக்கிறான். என்ன விஷயம்னா இங்கேருந்து எந்த வியாபாரமும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஹீரோயின் குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு நான் அங்க போயிட்டு நான் அதை கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கிறப்ப எழுந்து அப்படி ஒன்றும் அங்க ஒன்றும் நீ போயிட்டு கேட்கவே வேணாம், அதெல்லாம் ஒன்றும் பண்ணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கத்துறான். ஆனா ஹீரோயின் என்ன யோசிக்கிறான்னா, என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்ப ஹீரோட உயிரை காப்பாத்துறது தான் நமக்கு முக்கியம், மற்றபடி இங்க எதுவுமே நமக்கு இப்ப முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவ யோசிக்கிறா. அம்மா அவன் அவ்வளோ ஒன்று அவ்வளோ குடும்பப்படுத்தினா, ஆனா நீ அவனை காப்பாத்தணும்னு நினைக்கிற பாத்தியா, ஒருவேளை இதுதான் லவ்வோ? ஆ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பண்றானா ஜெனரல்கிட்ட தனியா போயிட்டு அவர் சொல்றதுபடி இப்போ ஒன்னா நம்ம அவரை காப்பாற்ற முடியாது, நீங்க ஒரு லெட்டர் அனுப்புங்க, இந்த மாதிரி எங்களுக்கு உதவி தேவை, அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம் வியாபார விஷயமா அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அனுப்புங்க, அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னு இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு அப்படின்னு ஜெனரல் ஒரு லெட்டர் அனுப்புறாரு. அந்த லெட்டரை அங்க போய் படிச்சோன்னே அங்க இருக்கிற இளவரசர் பரவாயில்ல அவங்கள நாம காப்பாத்தி தான் ஆகணும், போயிட்டு அவங்களுக்கு தேவையான எதெல்லாத்தையும் தரோம் அப்படின்னு இங்கேருந்து ஒரு ஆள் போய் சொல்லிட்டு வாங்க. ஆனா அதுல எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து ஒரு ஆள் அனுப்புறாங்க. அதாவது வடக்குல இருந்து அங்க போயிட்டு அது ஹீரோ முன்னாடி தான் அங்க நிக்கிறாங்க. ஆனா ஹீரோ கடுப்புல உட்காந்துருக்கிறான். நான் வேணாம் வேணான்னு சொல்லியும் நீங்க இந்த விஷயத்த பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலையும் ஹீரோயினையும் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம வந்தால உள்ள விடாம அவன் முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் தான் ஓரளவுக்கு பேசி, இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் அவங்க உள்ள வரட்டும், அவங்க என்ன டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம், தயவு செய்து இப்போ கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, அதுவும் எனக்காக அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஹீரோவுக்கும் வேற வழி இல்லை, இப்போ அவள் சொன்ன பேச்சை கேட்டு தான் ஆகணும். அந்த ஆளும் அதாவது ஒற்றன் ஆ அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரும் வந்துட்டு உங்க உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கிறதுன்னு நினச்சி நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம், அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு உதவுற நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் அதுக்கு எங்கள்கிட்ட ஒரு சில நிபந்தனைகள் இருக்குது, நிபந்தனைகளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு உதவி பண்ணுறதை பற்றி பேசுங்க அப்படின்னு ஹீரோ மறுபடியும் காண்டா பேசும்போது ஹீரோயின் தான் பக்கத்துல இருந்து சமாளிக்கிறா. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அந்த மருந்தை தரோம், ஆனா அதை நீங்க தான் வந்து வாங்கணும், அதுவும் ஹீரோயின் தான் வந்து வாங்கணும். அவங்க அழகை பத்தி கேள்விப்பட்டு எங்க இளவரசர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க. அது மட்டும் இல்லாம ஒரு விழாவுல வந்துட்டு அந்த நெருப்பு விபத்துல இருந்துட்டு அந்த மேடத்தையே காப்பாத்திருக்காங்கல்ல, அதனால அந்த பெருமைக்காகவும் அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு எங்க இளவரசர் ஆசைப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மருந்தை அவங்க கையில தான் கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரியும் எங்க இளவரசர் சொன்னாருங்கிறப்ப எனக்கு தெரியும் இப்படி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் இவங்க பக்கமே வேணாம், எனக்கு இந்த உதவியே தேவையில்லை அப்படின்னு நான் நினைச்சேன். செம்ம கடுப்பாயிட்டு எனக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை உங்க இடத்துல இருந்துட்டு நீங்க இதை உங்க இளவரசர்கிட்ட இப்படியா போய் சொல்லணும் அப்படின்னு அவங்கள அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. ஆனா இங்க ஹீரோயினும் பதறாரு, ஜென்ரலும் பதறாங்க. ஹீரோ கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க நீங்க சொல்றதா இது, நாங்க உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்கவே மாட்டோம், அவங்க கிட்ட நீ ஹெல்ப் கேட்டு அப்படி நீ அங்கே போயிட்டு வந்த என்னை நீ பார்க்கவே முடியாது, எனக்கு இந்த உதவியே தேவையில்ல, அப்படி உன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிலாம் நீ எனக்கு எதுவும் தர வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு அவனுக்கு ரத்த ரத்தமாக மறுபடியும் வாந்தி வர ஆரம்பிச்சோடனே அவனை அந்த படுக்க வச்சுட்டு வெளியில வந்துட்டு ஜென்ரலும் ஹீரோவும் ஒரு பிளான் போடுறாங்க. இங்கே பாருங்க, இப்போதைக்கு வேற வழியே கிடையாது, ஹீரோ மூலியமா இதை பண்ணணும்னு நினைச்சா சத்தியமா இதை பண்ணவே முடியாது, நீங்க மனசு வச்சா மட்டும்தான் பண்ண முடியும், என்ன இங்கேருந்து போக அனுமதிங்க அப்படிங்கிற மாதிரி ஜென்ரல்கிட்ட கேட்குறா. அவரு ஒரு ஹீரோவோட நல்லதுக்காக சரி நான் இங்கேருந்து உங்களை வெளியில போக வைக்கிறேன், ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், ஹீரோ வந்துட்டு நீங்கள் வெளியில போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே நிறைய படைகளை போட்டு வச்சிருக்காங்க, நைட் நேரத்தில் தான் நீங்கள் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஹீரோவும் போயிட்டு அந்த தூதுக்கு வந்தார்ல ஒருத்தர், அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நான் உங்க கூட வரேன், ஆனால் இங்கே நடந்த விஷயத்தை எதையுமே நீங்கள் உங்க இளவரசர்கிட்ட சொல்லாதீங்க, அதனால நான் நைட்டில் வரேன், நீங்கள் இங்கேருந்து நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பிளானை போட்டுறா. நைட் ஆனானே எல்லா படை வீரர்களும் முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க ஹீரோயின் இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாளா அப்படின்ட்டு.
ஆனா ஹீரோயின் தெரியாம அவர் கூட கிளம்பிடுறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு எப்படியோ ஹீரோவுக்கு தெரியுது. ஹீரோவுக்கு தெரிஞ்ச நேரத்துல சும்மா இருப்பானா அவன்? போய் அவளை தடுக்கிற தடுக்கிற அப்படின்ட்டு அவ்வளோ உடம்பு சரியில்லாதப்பையும் அவன் கிளம்ப போறான். ஆனா அங்க இருக்கிற குய் தான் தடுக்கிறாரு. இந்த நிலைமையில நீ போக வேணாம், நான் போறேன் அப்படின்ட்டு. இல்ல இல்ல நான் போறேன் அப்படின்ட்டு ஜென்ரல் ஒரு பக்கம் போக பாக்குறாரு. ஆனா இதை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்றதா வந்ததுல ஒரு பொண்ணு, அதாவது இப்ப கொஞ்சம் ப்ரொமோட் ஆன பொண்ணு, அதுவும் அந்த புதுசா அந்த லேடியை ஒருத்தங்க காப்பாத்துனாங்கல்ல, அவங்க கூட இருந்த பொண்ணு ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க. இது எதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒட்டி கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு எனக்கே டவுட்டா இருக்குது. அடுத்த நாள் காலையில போயிட்டு கரெக்டா ஹீரோயின் அந்த இளவரசி கிட்ட போறாங்க. வாங்க வாங்க, ரொம்ப அழகான பொண்ணு, அதுவும் கூ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, உங்க அண்ணாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீ ரொம்ப நல்லா வளர்ந்துட்டியே, அதுவும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு அப்படியே ஹீரோவை பத்தி கேட்கான். எப்படி அவனை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்திருக்கியா, அவ்வளோ ட்ரூ லவ்வா, உங்க லவ்வை நினைச்சு நான் ஆச்சரியப்படுறேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்தான். இருந்தாலும் உனக்கு தெரியாத விஷயம் ஒன்று சொல்லவா, அவனை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு அம்பு வந்து கரெக்டா நெஞ்சில பயன் பண்ணுச்சு, அது நான் வச்சதுதான். அது மட்டும் இல்லாம அதுல விஷம் தடவுனவன் நான் தான். அவ என்னை தேடி வருவான் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த இடத்துல நீ இருப்ப அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்க அண்ணனை நான் பார்த்திருக்கேன், மற்றபடி நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா பின்னா இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்னை நான் பார்த்தது இல்லையே, இவ்வளோ அழகா இருப்பான்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு அப்படியே அழகுல உருகி மருகி பேசுறான். ஆனா பேசுற ஒவ்வொரு விஷயமும் வில்லத்தனமா தான் இருக்குது. நடந்து போன விஷயத்தை பத்திலாம் இப்ப பேச நமக்கு நேரம் கிடையாது. எனக்கு தேவை அந்த மருந்து, அதுக்காக நான் என்ன வேணாலும் தருவேன். ஓ என்ன வேணாலும் அப்படியா? அப்போ ஒரு நைட்டு என் கூட நீ ஸ்பெண்ட் பண்ணும் ஓகேவா அப்படிங்கிறப்ப ஹீரோயினுக்கு சரியான சாக்கு, என்னடா இவ்வளோ மோசமா இருக்கானே அப்படின்னு. அதுக்கும் அவ அப்படியே தலையாட்டிட்டு இருக்கா. அதே நேரம் அங்க ஒரு பறவை கத்துது. என்ன விஷயம்னா ஹீரோ வந்துட்டான் அந்த உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அவனோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டுட்டு அங்க இருக்கிற ஆள் தடுக்கிறாங்க. நீங்க இந்த எல்லைக்குள்ள வரக்கூடாது, நீங்க இளவரசரோட இப்ப உள்ள உடலை வேற வெட்டிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவன் நின்றுட்டு இருக்கான். அப்படி சண்டை போட்டுட்டு இருக்க நேரத்துல அங்க ஒரு பறவை வந்து கத்துது, எங்க இளவரசர் உங்களை மட்டும் வர சொல்றாரு அப்படின்னு ஹீரோவை மட்டும் அங்க உள்ள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஹீரோ அங்க போயிட்டு தட்டு தடுமாறி நின்னுட்டு, நீ என்னை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு கஷ்டம்லாம் பட வேணாம், நீ வந்துரு வந்துரு, இங்க இருக்கவே வேணாம், நம்ம இங்கிருந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. உடனே ஹீரோயின் கேட்குறா, உனக்கு என்னதான் வேணும்? அதான் எனக்கு தேவையானதை நீ தர அப்படிங்கிற மாதிரி சம்மதிச்சிட்டியே, கொஞ்ச நேரம் பொறுமா, நான் கொஞ்சம் அவன் கூட விளையாடணும் அப்படின்னு ஹீரோ கண்ணு முன்னாடியே அப்படியே ஹீரோயின் மேலே போட்டிருக்கிற கோட்டை கலட்டிட்டு அப்படியே உள்ள கூப்பிட்டு போறான் ஹீரோயினை. அவளுக்கும் வேற வழி தெரியல. அப்படியே ஹீரோ கத்தி கத்தறிக்கிட்டு இருக்கிறான். அப்படி ஒன்றும் நான் பொழைக்க வேண்டிய அவசியமே இல்லை, இப்போ நீ வெளியில வரல நான் கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கத்துறான். அப்படி இருந்தோ அவ வெளியில வராததுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஹீரோவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அவனும் உள்ள இருந்து சொல்றா, எனக்கு நீ ரொம்ப முக்கியம், உன் உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்பொழுது, இந்த உயிர் ரொம்ப முக்கியமா, இந்த உயிரை போயிட்டா அங்க இருக்கிறவங்க அப்படியே உதறி தள்ளிட்டு தன்னோட கத்தி எடுத்து தானே வெட்ட போறான். கரெக்டா ஹீரோயின் வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு, இங்க பாரு, இப்படிலாம் நீ பண்ண வேணும் அவசியமே இல்லை, நான் இருக்கிறது கொஞ்ச நாளோ இல்லை ரொம்ப நாளோ அது எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கும்போது நீ என்னை விட்டு போகும்போது எனக்கானவளா மட்டும் இரு அப்படிங்கிறப்ப நான் உன்னை விட்டு எப்பவுமே போக மாட்டேன், நான் எப்பவுமே உனக்கானவ தான், ஆனால் நீ வாழணும், நீ வாழணும் அப்படின்ட்டு அப்படியே ஹீரோ கையை உருவிட்டு மறுபடியும் அப்படியே உள்ள போறா. இங்க கத்திக்கிட்டு இருக்கிறான், அவங்க கொன்று அப்படி பண்ணாத பண்ணாத அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். அப்படியே ரத்தம் வந்து எடுத்து அங்கேயும் மயங்கி விழுறான். உள்ள போனதுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட விளையாட்டை ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல தயங்கிட்டு இருந்த ஹீரோயின் அவரோட உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு சம்மதிக்கிறா. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட எக்ஸ்பிளைன் எப்படி இருந்ததையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.